Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின முதலாம் நிருபம் முதல் அதிகாரம் பதினான்காவது வசனம். First Timothy chapter one verse fourteen. நம்முடைய கர்த்தரின் கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் கூட என்னிடத்தில் பரிபூர்ணமாய் பெருகிற்று. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கிருபை நமக்குள்ளே எப்படி இருக்கிறது, இருக்கணும் என்பதை இன்றைக்கி நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய அன்பு கரம் நம்மளோடு கூட இருந்து பெரிய காரியம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு நாம் செய்ய வேண்டிய அநேக ஆசீர்வாதங்கள் இருக்கிறது, அநேக நன்மைகள் இருக்கிறது. இந்த அருமையான நாளில் கூட அவர் நமக்கு வைத்திருக்கிற பெரிய பிரசன்னமே கிருபை தான். ஏன்னா ஒரு வசனம் சொல்லுகிறது, கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிருபை இல்லாமல் இந்த பூமியில் வாழ முடியாது. கிருபை தான் ஒரு மனுஷனை கிறிஸ்துவின் அன்புக்கு நேராக நடத்துகிறது. கிருபை தான் இந்த உலக வாழ்க்கையை விட்டு பிரிக்கிறது. கிருபை தான் தேவனோடு உள்ள நெருக்கத்தை உருவாக்குகிறது. கிருபை தான் பரிசுத்தாவின் அபிஷேகத்துக்கு ஏங்க ஏக்கம் பட வைக்கிறது. அந்த கிருபைக்காக நம்ம மன்றாடணும். அதுதான் இந்த இடத்துல பவுல் அழகாக சொல்லுகிறார். நம்முடைய கர்த்தரின் கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் கூட என்னிடத்தில் பரிபூர்ணமாய் பெருகிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். எவ்வளோ பெரிய ஒரு அழகான ஒரு வார்த்தை, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அப்போ அந்த கர்த்தருடைய கிருபை எனக்குள்ள வரணும் அப்படின்னா நான் செய்ய வேண்டிய என்ன விஷயங்கள் இருக்கிறது? இயேசுவின் மேலுள்ள விசுவாசம் எனக்குள்ள அதிகமாக்கணும். இயேசப்பாவுடைய அவருடைய விசுவாசம், அவரை நேசிக்கிற விசுவாசம் எனக்குள்ள அதிகமாகணும். ஒரு இடத்துல அவர் இருக்கிறார், ரொம்ப கூட்டம் அதிகமாகிடுச்சு. ஒரு வியாதியஸ்தரை மேலேருந்து கூட்டிகிட்டு வராங்க, மேலேருந்து கீழே இறக்குறாங்க. அந்த வியாதியஸ்தர் கீழே வந்த உடனே அவர்களுடைய விசுவாசத்தை பார்த்து கர்த்தர் என்ன பண்ணுறாரு? அந்த மனுஷனை எழுந்து ஒன்று படிக்கிறதுக்கு நடந்து போப்பான்றார். ஒரு சுகம் கொடுக்கிறார். அவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான ஒரு தெய்வம் அவர். அதான் கிறிஸ்து இயேசுல விசுவாசத்தோடும் எப்படி இருக்கணுமா? அடுத்தது அன்போடும் கூட என்னிடத்தில் பரிபூர்ணமாக பெருகணும். ஒரு பக்கம் அன்பு, அந்த அன்பு பூரண அன்பு நம்முடைய பயத்தை புறம்பே தள்ளுமா. ஆண்டோடைய அன்பு பிரசனத்துக்காக நான் ஸ்தோத்திரம் பண்ணுறேன். அப்போ இன்றைய தினத்தில் ஆண்டோடைய அன்புக்காரன் நம்மளோட கூட இருக்கணும் அப்படின்னா செய்ய வேண்டியது என்னங்க? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். அப்போ எந்த அளவுக்கு நம்ம ஆண்டவரை நேசிக்கணும்? எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் இயேசு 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 ராஜாவே. நம்ம ஏசப்பா தான் வாழணும், ஏசப்பா தான் இயேசு இயேசுன்ட்டு மைண்ட் வச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த ரட்சகருடைய அன்பு பிரசனம் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும்.
ம், அழகான ஒரு பாட்டு, பழைய பாட்டு சொல்லுகிறது. இயேசு இரட்சகர் பெயரை சொன்னால் எதுவும் நடக்குமே, அவர் இதயத்தோடு கலந்து விட்டால் எல்லாம் நடக்குமே, எல்லாம் கிடைக்குமே. அந்த ஆண்டோடைய அன்பை ருசி பார்க்கலாம் இருக்கணும். ம்? இன்னொரு இடத்துல சொல்லுகிறது, என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. ஆண்டோடைய அந்த அன்பான பிரசனத்தை உணர்ந்துக்கிட்டே இருங்க. எப்போதும் உங்கள் மைண்டில் அந்த கிருபை ஓடிக்கிட்டே இருக்கட்டும், அந்த பாசம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். பாருங்க, தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. அழகான ஒரு பாடல். ம்? இந்த இடத்துல நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய அன்பு பிரசனத்திற்காக இயங்கணுங்க, பாசத்துக்காக இயங்கணும், கிருபைக்காக இயங்கணும். அவர் இல்லாமல் இந்த பூமியில் எந்த சக்ஸஸையும் பார்க்கவே முடியாது. அதான் சொல்லப்படுகிறது, நம்முடைய கர்த்தரின் கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேல் உள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் கூட என்னிடத்தில் பரிபூரணமாய் பெருகிற்றான். யார் இடத்துல? என்கிட்ட பரிகூ பரிபூர்ணமாக பெருகணுங்க. அந்த கிருபை நமக்குள்ளே அப்படியே இருக்கக்கூடாது. நமக்கு பெற்றுக்கொண்டதை அநேகருக்கு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும், அதை பெருகிட்டே இருக்கணும், அதை ஆண்டோடைய அன்புக்குள்ளே கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும், நாலு பேருக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும், தினமும் ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கணும், சிலர் பூஸ்டப் பண்ணிக்கிட்டே இருக்கணும், சிலர் ஆண்டோடைய அன்புக்குள்ளே இழுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்கணும், நம்முடைய வலையை சுத்திகரிச்சுக்கிட்டே இருக்கணும், நம்முடைய எண்ணங்களை சுத்திகரிக்கணும், ஏக்கங்களை சுத்திகரிக்கணும், அவருடைய அளவற்ற கிருபையை சுத்திகரிக்கணும். எப்படி அந்த கிருபை எனக்குள்ளே வர வர எனக்குள்ளே சுத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். அவருடைய அளவு அற்ற கிருபையினால் நம்முடைய வாழ்க்கை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவருடைய அபிஷேகத்தினால சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவருடைய வார்த்தையில சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம இடம் கொடுத்தா தானே நடக்கும். இத்தனை நாள் கொடுக்கல, இன்னைக்கு கொடுப்போம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அன்பு தகப்பனே, இந்த பரிசுத்த உயிர்த்தெழுந்த ஓய்வு நாளுடைய ஆசீர்வாதங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவாக இருப்பதற்கும் ஸ்தோத்தரிக்கிறோம். நம்முடைய கர்த்தரின் கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடு கூட இடத்தில் பரிபூர்ணமாய் பெருகின்ற வார்த்தையின் பிரகாரமாய் அற்புதம் செய்வதற்கே ஸ்தோத்திரம். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.